Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபிராமி வச்சிருந்த தாலியை வந்து நம்ம ரம்யா வந்துட்டு பிளான் பண்ணி எடுத்துறாங்க. ஸோ இந்த விஷயம் தெரியாம அபிராமி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அந்த தாலியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃபர்ஸ்ட் டென்ஷன் ஆகாம இருங்க, டென்ஷன் ஆகி உங்களுக்கு எதனாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிப்பா கார்த்தி, ஆனா நான் தாலி இல்லாம வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்லிடுறாங்க. என்னம்மா இப்படி சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் தாலி கிடைச்சிரும், நீங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா, தீபா வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுவா, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு தெரிஞ்சதுன்னா தீபாவுடைய மன கஷ்டத்துக்கு நான் ஆளாக விரும்பலப்பா கார்த்தி, எனக்கு இந்த தாலி இப்பவே வேணும், நான் வந்துட்டு தாலி இருந்தா மட்டும்தான்ப்பா கார்த்தி வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி அபிராமி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம கார்த்தி வந்துட்டு சரிங்கம்மா நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கார்த்திகிட்ட இன்னொரு விஷயமும் அபிராமி சொல்றாங்க. என்னன்னா, என் கூட ரம்யாவும் கோயிலுக்கு வந்தா, ஆனா ரம்யா மட்டும் என் கூட இருந்திருந்தானா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ஆகுது. என்னம்மா சொல்றீங்க, ரம்யா வந்தாங்களான்னு சொல்லிட்டு. ஆமா ரம்யாவும் வந்தாங்க அப்படின்னு சொன்ன உடனே கார்த்திக் அபிராமி கிட்ட சொல்றாங்க, சரி நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, ஹாஃப் அன் ஹவர்ல நான் தாலியோட வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அங்கிருந்து கிளம்புறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை வந்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்துட்டு இருக்காங்க கோவில்ல. அங்க வந்த சாமியாரம்மா என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு தடைகள் வந்தாலும் இந்த கல்யாணத்தை யாராலையும் நிறுத்த முடியாது அபிராமி, நீ வந்து மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லி அந்த பெண் சாமியாரம்மா வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரம்யாவுடைய வீட்டுக்கு நேரா நம்ம கார்த்தி போயிட்டு இருக்காரு. அதுக்குள்ள ரம்யாவுடைய அப்பாவுக்கு கால் பண்ணிட்டு, சார் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் தம்பி எதனாச்சும் பிரச்சனையா, நான் வீட்டில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உங்க பொண்ணு ரம்யா வீட்டுல இருக்காளா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன தம்பி எதனாச்சும் பிரச்சனைனா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிரச்சனை தான் சார், எங்க அம்மா கிட்ட இருந்து ரம்யா வந்து தாலியை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து எங்க அம்மா தாலி இருந்தா தான் வீட்டுக்கு போவேன்னு சொல்லி அழுதுட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐயோ என் பொண்ணு ரம்யா ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது உங்க பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை சார், நீங்க எதை பத்தியும் ஃபீல் பண்ணாம டென்ஷன் ஆகாம அவங்க இருக்காங்களான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே ரூம்ல போயிட்டு அவங்க இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வீட்டுல இருந்து வெளியே அனுப்புறதுக்கு எதனாச்சும் உங்களால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, தம்பி உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவை போய் சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு. என்னன்னா ஒரு ஆஃபீஸ் கால் வர மாதிரி பண்ணி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தி வந்துட்டு ரம்யாவுடைய ரூம்ல தேடி அந்த தாலியையும் எடுத்துட்டு போறாரு. ஸோ செம்ம சூப்பராக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதற்கு நீங்க நம்ம சேனலை